அஸ்ஸலாமு அலைக்கும் sisters, welcomes to Vahitha's kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா குடல் குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு குடலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பில் குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு அது நல்லா காஞ்சதும் 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டு நல்லா வெடிக்க விடலாம். அது வெடித்ததுக்கப்புறமா ஒரு 4 பச்சை மிளகா, நீள் வாக்கில் வெட்டின ஒரு 2 வெங்காயம் ரெண்டையும் நல்லா சேர்த்து ஒரு செந்நிறமாகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதுக்கு புளிப்புக்கு ஒரு 3 தக்காளி பழம், அதையும் நீள்வாக்கில் நறுக்கி நல்லா எண்ணெயிலேயே நல்லா மசிகிற அளவுக்கு தக்காளி பழத்தை வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்த இந்த ஸ்டேஜில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, புதினா இலைகளையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு புதினா இலை தேவைப்படலை அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். இப்போ இந்த ஸ்டேஜில் எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய குடலையும் அது கூட சேர்த்து அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு நம்ம நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். குடல் வந்துட்டு நல்லாவே தண்ணி விடும். அதனால் தண்ணி வத்துற அளவுக்கு அதை நம்ம மூடி போட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் வச்சு நம்ம நல்லா தண்ணி வத்துற அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதோட காரத்துக்கு நாங்கள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து அது எல்லாமே குடலோடு சேர்ந்து வேகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு நம்ம அதை வேக விடலாம். இது இப்போ வெந்து வந்துட்டுருக்கப்போ நம்ம விசில் போட ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டால் போதும். ஏன்னா குடல் நல்லா தண்ணி விடும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போ விசில் போட்டு 4லேருந்து 5 விசில் விட்டால் போதும், நல்லாவே வெந்து வந்துடும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு 2 சில் அளவுக்கு தேங்காயை எடுத்து அதை நல்லா அரைச்சி அதை வந்துட்டு குழம்பு கூட மிக்ஸ் பண்ணி ஒரு 2 கொதி மட்டும் கொதிக்க விட்டு இறக்கணும் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியான குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.